நம் ஆண்டவர் இயேசுவில் பிரியமான நபர்களே, இந்த அருமையான அற்புதமான நாளிலே உங்களோடு ஒரு சில மணித்துளிகள் ஆண்டவரின் வார்த்தைகளை எடுத்துரைப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஒரு நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, ஒரு மகிழ்ச்சியின் நாளாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இந்த ஜெபமாலை மாதமாகிய அக்டோபர் மாதத்தில் எந்த ஒரு நபரெல்லாம் ஒவ்வொரு நாளும் இடைவிடாது தவறாது ஜெபமாலை ஜெபிக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை, அந்த குடும்பங்களை ஆண்டவர் கடந்த நாட்களை விட வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படியாகவும், இணைச்சட்ட புத்தகம் முதல் அதிகார 11வது வசனத்தின்படி, நீங்கள் இப்போது இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு ஆண்டவர் உங்களை அனைத்து விதமான ஆசீர்வாதங்களினாலும் அவர் பெருக பண்ணும்படியாகவும் இந்த ஒரு நாளிலே உங்களை வாழ்த்துகின்றோம். நெகேமியா புத்தகம் 8வது அதிகார 10வது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரது மகிழ்வே உங்களது வலிமை. எந்த ஒரு நபரெல்லாம் ஆண்டவரை மகிழ்ச்சிப்படுத்துகிறார்களோ, அன்னை மரியாளை மகிமைப்படுத்துகிறார்களோ, அந்த நபர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அப்ப நம்முடைய விழாக்கள், நம்முடைய வழிபாடுகள், நம்முடைய நிகழ்வுகள் அனைத்தும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதாக, ஆண்டவரை மகிழ்ச்சிப்படுத்துவதாக அமைய வேண்டும். அப்ப ஆண்டவரது மகிழ்வே உங்களது வலிமை. அப்ப இந்த ஒரு நாள் ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊரை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் நீங்கள் ஆண்டவரை இன்னும் அதிகம் அதிகமாய் மகிமைப்படுத்த வேண்டும், அதிகம் அதிகமாய் மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும். அப்ப வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அப்படியான நபர்களாய் வாழும்படியாக இந்த ஒரு நாளில் உங்களுக்காய் மீண்டுமாய் ஜெபிக்கின்றோம். அப்ப இந்த ஒரு நாளில் மிகவும் அருமையான ஒரு திருவருட்சாதனம் குருத்துவத்தை குறித்து நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். அப்ப குருத்துவம் என்பது ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம். கடைசி ராவுணவின் வேளையில் ஆண்டவர் அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து வசீகர வார்த்தைகளை சொல்லி அவர் நற்கருணை ஏற்படுத்திய பொழுது அவர் சொன்னார், இதை என் நினைவாக செய்யுங்கள். அப்ப அதன் மூலமாக அந்த கடைசி ராவுணவில் நற்கருணை ஏற்படுத்திய ஆண்டவர் அந்த நற்கருணை பலியினை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் குருக்களை குருத்துவத்தை ஏற்படுத்தினார். அதே ஆண்டவர் தான் இந்த வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே குருக்களை மன்னிப்பதற்காக, பாவங்களை மன்னிப்பதற்காக, மக்களின் பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் குருக்களுக்கு அளித்திருந்தார்.
அப்ப அவ்வளவு மகிமையானது அந்த குருத்துவம். அப்ப இந்த ஒரு நாளிலே குருத்துவத்தை குறித்து, அழைப்பினை குறித்து, குருத்துவத்திற்கு அழைக்கப்பட்ட நபர்கள் எப்படியான வாழ்வை வாழ வேண்டும் என்பது குறித்து நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். அப்ப குருத்துவம் என்பது அல்லது அழைப்பு என்பது ஆண்டவரின் மிகப்பெரிய ஒரு கொடை, அதில் சந்தேகமே கிடையாது. அதைத்தான் யோவான் நற்செய்தி 15வது அதிகாரத்தில் 16வது வசனத்தில் ஆண்டவர் அழகாய் சொல்லுவார், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். அப்ப அழைப்பு என்பது முழுக்க முழுக்க ஆண்டவரின் கொடை, ஆண்டவரின் கொடை. நீங்க நாம விரும்பலாம், ஆனால் ஆண்டவர் விரும்பணும். நான்லாம் சின்ன பிள்ளையா ஊரில் ஸ்கூலில் படித்து கொண்டிருந்த பொழுது என் கூட எனக்கு அடுத்த செட்டு படித்த ஒரு பையன், அவன் சின்ன வயசுலேருந்து அவனுக்கு சாமியாருக்கு போகணும்னு ஆசை. அப்போ எப்போ பார்த்தாலும் கழுத்தில் 2-3 ஜபமாலை தொங்க போட்டிருப்பான். சட்டை போடுறது கிடையாது. எதுக்கு? கழுத்தில் கிடக்கக்கூடிய ஜபமாலை எல்லாருக்கும் தெரியும். அவ்வளவு பயபக்தியாக, அவ்வளவு ரொம்ப கோயிலுக்கு வராத நாளே நேரமே கிடையாது. அவ்வளவு அருமையான ஒரு பையன். யாரு கேட்டாலும் நான் சாமியாருக்கு போகிறேன், சாமியாருக்கு போகிறேன், சாமியாருக்கு போகிறேன் அப்படின்னு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சொல்லுவான். 10th முடித்தான், 12th முடித்தான், அடுத்து எங்கே போனானே தெரியலை. அப்போ பாருங்க, சிறு பிராயத்திலிருந்து நான் குருவானவராக மாற வேண்டும் என்று ஆசை இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் விரும்பலை, ஆண்டவர் விரும்பலை. அப்ப அழைப்பு என்பது, குருத்துவம் என்பது முழுக்க முழுக்க ஆண்டவருடைய கொடை, அது ஆண்டவருடைய பேர் இரக்கம். அதைத்தான் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2வது திருமுகம் 4வது அதிகாரம் முதல் வசனத்தில் அவர் அழகாய் சொல்லுவார், ஆண்டவரது பேர் இரக்கத்தால் அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாங்கள், ஆண்டவரது பேர் இரக்கத்தால் அழைக்கப்பட்டவர்கள் நாங்கள். அப்ப அதே 4வது அதிகாரம் 7வது வசனம் குருக்களை குறித்த அற்புதமான ஒரு வசனம். 2 கொரிந்தியர் 4:7. இந்த செல்வத்தை மண்பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஆண்டவரின் ஒப்புயர்வற்ற செல்வத்தை மண்பாண்டங்களாகிய நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த ஈடு இணையற்ற வல்லமை எங்களிடமிருந்து வரவில்லை. இந்த வல்லமை, இந்த அற்புதம் எங்களிடமிருந்து வருவதில்லை. அது கடவுளுக்கே உரியது, அது கடவுளுக்கே உரியது. அப்ப நாங்கள் வெறுமனே மண்பாண்டங்கள். ஆனால் அந்த மண்பாண்டத்தில் இருக்கக்கூடிய செல்வம் ஈடு இணையற்ற ஒப்பற்ற செல்வம். இந்த செல்வத்தை கொடுத்தது பெற்றுக்கொண்டது நம்முடைய திறமை அல்ல, அது ஆண்டவருடைய பேரிரக்கம், ஆண்டவருடைய பேரிரக்கம். அப்ப அழைப்பு என்பது, குருத்துவம் என்பது முழுக்க முழுக்க ஆண்டவருடைய கொடை, ஆண்டவருடைய கொடை. அதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அப்ப அழைக்கப்பட்ட நபர்கள் ஆண்டவரால் அதிகமாய் அன்பு செய்யப்படுகின்ற நபர்கள். குருக்கள் ஆண்டவரால் அதிகமாய் அன்பு செய்யப்படுகிறார்கள். ஏன்னா மார்க் நற்செய்தி 3வது அதிகாரம் 13வது வசனத்தை இங்க வாசித்தீங்க அப்படின்னு அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்துல ஆண்டவர் சீடர்களை தெரிந்தெடுப்பதற்கு முன்னதாக அந்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் மலை மீது ஏறி தாம் விரும்பிய நபர்களை தம்மிடம் அழைத்தார். யார் ஆண்டவர் அழைக்கிறார்? அவருக்கு யார் மேல பிரியமோ, அவருக்கு யார் மேல பிடித்தமோ அவர்களைத்தான் ஆண்டவர் அழைத்தார். அந்த பட்டணத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் ஆண்டவர் அழைக்கவில்லை, எல்லாரையும் ஆண்டவர் அழைக்கல. வெறுமனே 12 நபர்களைத்தான் ஆண்டவர் அழைத்தார். எல்லாரையும் ஆண்டவர் அழைக்கல. அப்ப யாரு ஆண்டவர் அழைக்கிறார்? யாருக்கு ஆண்டவர் மேல ரொம்ப பிரியமோ, யாரை ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறாரோ அவர்களைத்தான் ஆண்டவர் அழைத்தார். தாம் விரும்பிய நபர்களை தம்மிடம் அழைக்கிறார். அப்ப குருக்கள் எப்படின்னு ஆண்டவருக்கு ரொம்ப பிடித்தமான நபர்கள். அதைத்தான் சொல்லுவாங்க, நம்முடைய தாய் மரியாளுக்கு மிகவும் பிடித்தமான நபர்களும் குருக்கள் தான். அப்ப குருக்கள் ஆண்டவரால் அதிகமாய் அன்பு செய்யப்படக்கூடிய நபர்கள், அன்னை மரியாவால் அதிகமாய் நேசிக்கப்படக்கூடிய நபர்கள். அப்ப குருக்கள் ஆண்டவரால் அதிகமாய் அன்பு செய்யப்படுகிறார்கள். எதற்காக என்றால் குருக்கள் ஆண்டவருக்குரியவர்கள். குருக்கள் ஆண்டவருக்குரியவர்கள். அதான் சொல்லுவாங்க, ஒவ்வொரு குருவும் இந்த உலகத்தில் எந்த ஒரு நபருக்கும் சொந்தமல்ல, அவர் எவருக்கும் சொந்தமல்ல. அப்படித்தானே? அழைக்கப்பட்ட நபராக இருக்கலாம், குருவானவராக இருக்கலாம், அவர் ஒருவருக்கு சொந்தமல்ல, ஒருவருக்கும் சொந்தமல்ல. அப்படித்தானே? They don't belong to one, they belong to none. இந்த உலகத்துல எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கும் குருவானவர் சொந்தமல்ல, அவர் ஒருவருக்கும் சொந்தமல்ல. இந்த உலகத்துல யாருக்கும் அவர் சொந்தம் கிடையாது, அவர் ஆண்டவருக்குரிய நபர். அதைத்தான் பேராயர் ஃபுல்டன் ஷீன் அவர் குருக்களை குறித்து, குருத்துவத்தை குறித்து எழுதிய அற்புதமான ஒரு புத்தகம், A priest is not his own. குருவானவர் என்பவர் அவருக்கு சொந்தமானவர் அல்ல. அதுதான் புத்தகத்தின் டைட்டில். குருவானவர் என்பவர் அவருக்கு சொந்தமான நபர் அல்ல. அப்ப அழைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஆண்டவரால் அன்பு செய்யப்படுகிறார்கள். அவர்கள் ஆண்டவருக்கே சொந்தமான நபர்கள்.
அது குருக்களுக்கும் பொருந்தும். அப்படித்தானே? இந்த உலகத்துல ஒரு குருவானவர் யாருக்கும் சொந்தம் கிடையாது. அவர் ஆண்டவருக்கே சொந்தம், ஆண்டவருக்கே சொந்தம். அப்ப ஒவ்வொரு குருவானவரும் ஆண்டவரை தன் ஏக செல்வமாக கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரை தான் வாழ்க்கையில அவர் செல்லமாய் கொண்டிருக்க வேண்டும். என் வாழ்க்கையில் செல்வமும் ஆண்டவர் தான், என் வாழ்க்கையின் செல்லமும் ஆண்டவர் தான், என் வாழ்க்கையின் சொத்தும் ஆண்டவர் தான், என் வாழ்க்கையில் அதிகமாய் நேசிக்கக்கூடிய my beloved, என் செல்லம் அதுவும் ஆண்டவர் தான். ஏனென்றால் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் ஆண்டவரால் அதிகமாய் அன்பு செய்யப்படுகிறார்கள். அவர்கள் ஆண்டவருக்குரிய நபர்கள், அவர்கள் ஆண்டவருக்குரிய நபர்கள். அப்ப ஆண்டவரால் அதிகமாய் நேசிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா நீங்க நாமெல்லாம் எம்மாத்திரம். அப்ப நாம குருக்களை எந்த அளவுக்கு அதிகமாய் நேசிக்க வேண்டும்? அப்படித்தானே? நாம அதிகமாய் குருக்களை நேசிக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, ஒரு குருவானவர் ஒரு ஊர்ல எல்லாருக்கும் பிடிக்காது. எப்படி பிடிக்காத 4 பேர் எல்லா ஊர்லயும் இருப்பாங்க. சாமியார் பிடிக்காத 4 பேர் கண்டிப்பா இருப்பாங்க. நல்லா யோசித்து பாருங்க, வீட்டில் 2 பிள்ளைங்க, ஒவ்வொரு குடும்பத்தில் 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்கலாம். அந்த 3 பிள்ளைகளையும் அப்பாவுக்கு ஒழுங்கா பிடிக்காது. அப்படித்தானே? ஒரு பிள்ளைக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும், இன்னொரு பிள்ளைக்கு அப்பானாலே பிடிக்காது, இன்னொரு பிள்ளைக்கு அப்பானாலே பிடிக்காது. எதுக்கு? அப்பா மூத்த பிள்ளைக்கு ஓவர் செல்லம் கொடுக்கிறார், என்ன அப்பா மதிக்கிறதில்ல, என்ன அன்பு செய்யறதில்லை. அப்ப பாருங்க, ஒரு குடும்பத்துல 3 பிள்ளைகளுக்கே இந்த அப்பாவை பிடிக்க மாட்டேங்குது. ஒரு ஊர்ல எத்தனை நபர்கள், எத்தனை குடும்பங்கள், அப்ப எல்லாருக்கும் ஒரு குருவானவர் ஒண்ணு போல பிடிக்குமா? பிடிக்க வாய்ப்பு இல்லை. அது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியமும் கிடையாது. அப்ப எல்லா ஊர்லயும் குறை சொல்லக்கூடியவன் 4 பேர் இருப்பாங்க. என்னத்தை தான் செய்யுங்க, எவ்வளவுதான் சாமியார் உயிரை கொடுத்து வேலை செய்யட்டும், மக்களுக்காக எவ்வளவு உழைப்பையும் எவ்வளவு எவ்வளவு ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கட்டும், ஆனா எப்படி 4 பேர் இருப்பான் குறை சொல்றதுக்கு. அதான் சொல்லுவாங்க, இப்படியான நபர்கள் மோட்சத்துக்கு போனா கூட திரும்ப மாட்டாங்க, திருந்த மாட்டாங்க. குறை சொல்லக்கூடிய ஜனங்கள் மோட்சத்துக்கு போனாலும் என்ன பண்ணுவாங்களாம்? இது சொல்ல, அது சரியில்லை, இது சரியில்லை. இந்த 4 பேர் திருத்தவே முடியாது. இந்த 4 பேர் என்ன செய்ய முடியாது? திருத்தவே முடியாது. அப்போ குருக்களை நாம் அதிகமாய் நேசிக்க வேண்டும். எந்த வழியில அதிகமாய் நாம் நேசிக்கலாம்? புனித குழந்தை தெரசம்மா. அந்த குழந்தை தெரசம்மா வாழ்க்கை சரித்திரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா, குருக்களுக்காக ஒவ்வொரு நாளும் அதிகமாய் ஜெபிப்பார்களாம். குருக்களுக்காக அதிகமாய் ஜெபித்த ஒரு புனிதை புனித குழந்தை தெரசம்மா. அப்ப நாம குருக்களை அன்பு செய்யறோம் அப்படின்னா எப்படி வெளியே காட்டலாம்? நீங்க கொடுக்கக்கூடிய பொருட்கள் மூலமாக இல்லை, கொடுக்கக்கூடிய மதிப்பு மரியாதையின் மூலமாக மட்டுமல்ல.
நீங்க குருக்களை அன்பு செய்றீங்க அப்படின்னா முதல்ல அந்த குருக்களுக்காக, அந்த குருவுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஒரு குருவானவரை உங்கள் குடும்பத்தில் ஒரு நபராக நீங்கள் பாவிக்க வேண்டும். அப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக நீங்கள் எப்படியாக ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பீர்களோ அதே போல உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய அந்த குருவானவருக்காக ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்க. அதுதான் நீங்க குருவை அன்பு செய்வதற்கு அடையாளம். ஒரு குருவானவரை அன்பு செய்வதற்கு அடையாளம். அப்ப பாருங்க, குருக்கள் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், குருக்கள் ஆண்டவரால் அன்பு செய்யப்படுகிறவர்கள். மூன்றாவதாக குருக்கள் ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட நபர்கள். பாருங்க, பழைய ஏற்பாட்டில் முதல் சாமுவேல் புத்தகம் 24வது அதிகாரம், மேலும் அதே போல அதே புத்தகம் 26வது அதிகாரம், ரெண்டு இடங்கள்ல நம்ம தாவீது சவுலை குறித்து வாசிக்கலாம். அப்ப தாவீதை கொல்வதற்காக சவுல் பொறாமை நிமித்தமாக அவன் தேடி அலைகிறான். தாவீதை கொல்ல வேண்டும் என்பதற்காக சவுல் தாவீதை துரத்தி கொண்டிருக்கிறான். அப்ப ரெண்டு இடத்துல ரெண்டு நேரத்துல ஆண்டவர் சவுலை தாவீதின் கரங்களில் ஒப்படைக்கிறார். அது முதல் சாமுவேல் 24வது அதிகாரத்திலையும் அதே போல 26வது அதிகாரம் ரெண்டு நேரம் சவுலை ஆண்டவர் தாவீதின் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறார். 24வது அதிகாரத்துல சவுல் ஒரு குகைக்குள்ள தனியா மாட்டிக்கிட்டார். அப்ப தாவீதின் ஆட்கள் சொல்றாங்க, இன்று உம்முடைய எதிரியாகிய சவுலை ஆண்டவர் உம்முடைய கைகளில் ஒப்புவித்திருக்கிறார். அவர் ஒரே போட போட்டு அன்னைக்கு கொன்றுங்க, இதுல ஆண்டவரே அவரையும் கரங்களில் ஒப்புவித்திருக்கிறார். அந்த 6வது வசனத்துல தாவீது சொல்லுவார் பாருங்க, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட ஒரு நபரை நான் எப்படி தொடுவது? எவ்வளவு அற்புதமான ஒரு வசனம் பாருங்க. அந்த தாவீதை கொல்ல வேண்டும் என்பதற்காக சவுல் துரத்தி கொண்டிருக்கிறான். அப்படியான ஒரு நபரை தாவீதின் கரங்களில் ஆண்டவர் ஒப்பு வைக்கிறார். அந்த தாவீது என்ன செய்யல? அவர் சொல்றார் பாருங்க, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட நபர் மீது நான் எப்படி கை வைப்பது? அதே போல 26வது அதிகாரம் அதே போல தனியா மாட்டிக்கிடுவார். எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. சவுலும் அவனது படை வீரர்களும் அயர்ந்து தூங்கி கொண்டு இருப்பாங்க. அப்ப தாவீதின் படைத்தலைவனாகிய அபிஷாய் தாவீது இடத்துல சொல்லுவார், இன்னைக்கு ஆண்டவருடைய எதிரியாகிய சவுலை உம்முடைய கைகளில் ஒப்புவித்திருக்கிறார். நீங்க கொல்ல வேண்டாம், நான் கொல்றேன், ஒரே போடா ஈட்டியால போட்டு இன்னைக்கு கொன்றுதேன் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த 11வது வசனத்துல தாவீது அதே ஒரு காரியத்தை சொல்லுவார். ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட நபரை நான் எப்படி தொட முடியும்? பாருங்க, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட நபர்கள். அப்ப குருக்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட நபர்கள். அப்ப அபிஷேகம் செய்யப்பட்ட நபருக்கு எதிராக தாவீது கை வைக்க ஓங்கவில்லை. கை வைக்கிறது மட்டுமல்ல, ஒரு குருவானவருக்கு எதிராக பேசுவதே ஒரு பெரிய பாவம், ஒரு பெரிய பாவம். பாருங்க, 2 அரசர்கள் புத்தகம் 2வது அதிகாரத்தில் நல்ல அழகான ஒரு சம்பவத்தை குறித்து வாசிக்கலாம். 2 அரசர்கள் புத்தகம் 2வது அதிகாரம், அதில் எலிஷாவை குறித்து வாசிக்கலாம். அப்ப எரிகோ நகரிலிருந்து பெத்தேலுக்கு எலிஷா போகிற வழியில ஒரு கிராமத்தின் வழியாக போகிறார். அந்த கிராமத்தில் இருந்த அந்த சின்ன பசங்கள்லாம் எலிஷாவை பார்த்து, டேய் மொட்டை தலையா, டேய் வழுக்க தலையா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. எல்லா ஊர்களையும் பசங்க இருப்பான் கிண்டல் அடிக்கிறதுக்கு. அது யாராக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், சாமியாராக இருக்கட்டும், சிஸ்டராக இருக்கட்டும், கிண்டல் அடிக்கனே 4-5 பேர் இருப்பான். அப்போ எலிஷாவை பார்த்து அந்த சின்ன பசங்க எல்லாம், ஏன் வழுக்கத்தலை, ஏன் மொட்டை தலையா, போயிரு போயிரு அப்படின்னு கிண்டல் அடித்த பொழுது எலிஷா வேதனையில் ஜெபிக்கிறார், அவர் சபிக்கிறார். என்ன ஆனது அப்படின்னா, 2 கரடிகள் திடீரென்று வந்து அந்த பசங்க எல்லாரையும் விழுங்கியதாம். ஏறக்குறைய 42 குழந்தைகளை, 42 பையன்களை 2 கழுதைகள் விழுங்கியதாம். என்ன பண்ணாங்க? எலிஷாவை ஆண்டவரால் அழைக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்ட நபரை அவங்க கிண்டல் அடிக்கிறாங்க. அது ஒரு பெரிய பாவம் என்பதை இந்த ஒரு நாளில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆண்டவரால் அழைக்கப்பட்ட நபர்கள், ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட நபர்கள். அப்போ ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட நபர்கள் எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படித்தானே? நாம குருக்களை மதிக்கிறோம், நாம குருக்களுக்கு மதிப்பு கொடுக்கிறோம். அதே போல குருத்துவத்திற்கு அழைக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் எப்படியான ஒரு வாழ்வை வாழ வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் நான் நான் அல்ல, நான் அவர் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குருவானவரும் என்ன உணர்ந்து கொள்ள வேண்டும்? நான் நான் அல்ல, நான் அவர். அப்ப அழைக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் உண்மையிலே கிறிஸ்துவாய் மாற வேண்டும், கிறிஸ்துவாய் வாழ வேண்டும். அதைத்தான் கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 2வது அதிகாரம் 20வது வசனத்தில் பவுல் அழகாய் சொல்லுவார், இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே. அப்ப அழைக்கப்பட்ட ஒவ்வொரு குருவானவரும் இயேசுவாய் மாற வேண்டும், இயேசுவாய் வாழ வேண்டும். நான் எனக்காக அல்ல, நான் அவருக்காக. அப்ப அழைக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் அவருக்காக அல்ல, ஒவ்வொரு நபரும் ஆண்டவருக்காய் வாழ வேண்டும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? ஒரு குருவனுடைய வாழ்க்கையில அவர் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர், ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர், ஆண்டவரால் அன்பு செய்யப்படுகிறார் அப்படின்னா ஒவ்வொரு நபரும் அவர் ஆண்டவரை போல மாற வேண்டும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில, குருவானுடைய வாழ்க்கையில எப்படியாக அவர் ஆண்டவராக மாற முடியும் என்றால் அவர் தன் சுயத்தை இழக்க வேண்டும்.
எந்த ஒரு குருவானவர் தன்னை இழக்கிறாரோ அங்கதான் ஆண்டவர் வெளிப்படுவார். தன்னை மறைக்க வேண்டும். இல்லை எல்லாத்துக்கும் நான் தான் நான் தான் அப்படின்னு முந்திக்கிட்டு இருந்தா குருவானவருக்கு பின்னால ஆண்டவர் ஒளிஞ்சு கிடப்பார். ஆண்டவர் தெரிய மாட்டார், ஆண்டவர் வெளியே தெரிய மாட்டார். நிறைய சபைகளில் கூட பார்க்கலாம், இயேசு விடுவிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார் அப்படின்னு பெரிய பெரிய போஸ்டர் அடிப்பாங்க. அந்த போஸ்டரில் ஆண்டவரை பார்க்க முடியாது. அந்த பிரசங்கியாளர்கள் படத்தை பெரிய படமாக, பெயர்களை பெரிய கொட்டை எழுத்துல போடுவாங்க. ஆண்டவர் பேர் சின்னதாக இருக்கும், ஆண்டவர் படத்தையே பார்க்க முடியாது. ஆனால் பேர் என்னது? இயேசு விடுவிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார் அப்படின்னு. அப்ப இந்த உலகம் இன்னைக்கு குருக்களை அல்லது அழைக்கப்பட்ட நபர்களை வெளிப்படுத்தக்கூடிய உலகம். அப்ப எந்த ஒரு குருவானவர் தன்னை மறைக்கிறாரோ அவர்தான் ஆண்டவரை வெளிப்படுத்த முடியும். எந்த ஒரு அழைக்கப்பட்ட நபர் தன் சுயத்தை இழக்கிறாரோ அவர்தான் ஆண்டவரை வெளிப்படுத்த முடியும். அப்ப குருக்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும். தங்களது வார்த்தைகள் மூலமாக, வாழ்க்கையின் மூலமாக, நடத்தையின் மூலமாக, பேச்சின் மூலமாக, ஒவ்வொரு செயலின் மூலமாக ஆண்டவரை வெளிப்படுத்த வேண்டும். என்ன செய்யணும்? ஆண்டவரை வெளிப்படுத்த வேண்டும். அப்ப எதை செய்தாலும் ஆண்டவருக்காக செய்ய வேண்டும். மக்கள் பாராட்டலையே, மக்கள் ஒரு வார்த்தை கூட பெருமையாக பேசலையே அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அப்ப எதை செய்தாலும் நம் ஆண்டவருக்காய் செய்ய வேண்டும். அதான் புனித பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 9வது அதிகாரம் 16வது வசனத்தில் அவர் அழகாய் சொல்லுவார், மனிதர் உழைப்பதாலோ விரும்புவதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலே எல்லாம் ஆகிறது. எல்லாம் கடவுளது இரக்கம், நான் ஒன்றும் கிடையாது, நான் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஆண்டவர், எல்லாமே ஆண்டவர், எல்லாமே ஆண்டவர். அந்த ஒரு உண்மையினை ஒவ்வொரு அழைக்கப்பட்ட நபரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அழைக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் என்ன செய்யணும்? உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஒரு ஃபாதருக்கு மரியாதை கொடுக்குறாங்களா? அந்த மரியாதை ஃபாதருக்காக அல்ல, அப்படிதானே? அவர் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர் என்பதற்காக. அதான் அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அழகாக பெரியவங்க அழகாக சொல்லுவாங்க. ஒரு ஃபாதரை பார்த்தோம்னு என்ன சொல்லுவாங்க? சாமி சர்வேஸ்வரனுக்கு தோத்துரும் அப்படிம்பாங்க. நல்ல வார்த்தைகளை கவனிங்க. Good morning father, good evening father, அதெல்லாம் கிடையாது. அந்த நாட்களில் பெரியவங்க ஒரு குருவானவர் பார்க்கும்போது என்ன சொன்னாங்க? சாமி சர்வேஸ்வரனுக்கு தோத்துரும். இந்த தோத்துரம் வணக்கம் உங்களுக்கு கிடையாது. இந்த வணக்கம் மகிமை, இந்த மரியாதை யாருக்கு? ஆண்டவருக்கு. அப்ப பாருங்க, அதை ஒவ்வொரு குருவானவரும் ஒவ்வொரு மக்களும் உணர வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிராமங்களில் அல்லது பட்டணங்களில் பார்க்கலாம், ஃபாதர் நடந்து போனால் கூட சின்ன பசங்க கூட கண்டுக்கிறது கிடையாது. சில ஆட்களை பார்த்தீங்கன்னா அப்படியே உட்கார்ந்தே இருப்பாங்க, எழும்ப கூட முடியாத நிலைமை, இதை எழும்ப முடியாதது போல இருப்பாங்க. ஒரு குருவானவர் அழைக்கப்பட்ட ஒரு நபருக்கு ஒரு அருட்சகோதரி வருகின்ற கடந்து போகின்ற பொழுது எழும்பி ஒரு நம்ம என்னத்தை குறைய போகிறோம்? யோசித்து பாருங்க, ஏதாவது குறைய போகிறோமா நம்ம?
ஒன்றும் குறையாத ஆசீர்வாதங்கள் கூட அவ்வளவுதான். அப்போ குருக்களை அழைக்கப்பட்ட நபர்களை மதிக்கக்கூடிய அந்த குடும்பம், அந்த சமூகம் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். அப்போ நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை அது குருவானவருக்கு அல்ல, அது யாருக்காக? அது ஆண்டவருக்கு என்பதை உணர வேண்டும். ஆண்டவருக்கு என்பதை உணர வேண்டும். அவருக்கு நம்முடைய பகுதிகளில், நம்முடைய ஊரில் அழைக்கப்பட்ட நபர்கள் அதிகமாய் வர வேண்டும். அழைக்கப்பட்ட நபர்கள் என்ன சொன்ன, அழைப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. அது அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. சில இடங்களில் சொல்லுவாங்க, சாமியாருக்கு என்னப்பா கவலை, அவர் ராஜா மாதிரி இருக்கிறார். சாமியார் எப்படி இருக்கிறாரு? ராஜா மாதிரி வாழ்கிறார். நேரத்துக்கு நேரம் சாப்பாடு, நல்ல சொகுசு காரு, கார் என்ன, பங்களா என்ன, பணம் என்ன, சாமியாருக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய ஆட்களை பார்த்து நான் சொல்லுவேன், சரி சாமியாருக்கு என்ன கவலை, ராஜா மாதிரி இருக்கிறார் அப்படிங்கிறீங்களே, உங்கள் பையனை சாமியாருக்கு அனுப்புங்களாம். அப்படித்தானே? சாமியார் ராஜா மாதிரி வாழ்றாரு, நல்லா இருக்கிறாரு, சொகுசா இருக்கிறாரு, அப்படித்தானே சொல்றீங்க? சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. அப்போ உங்க பையனை சாமியாருக்கு அனுப்புங்க, அவனும் ராஜா மாதிரி இருக்கட்டும், அவனும் சொகுசா வாழட்டுமே, அப்படித்தானே? அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில குருக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். கூடுமானவரை நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரையாவது நம்ம மனுஷன் அழைத்தல் வாழ்வுக்காக அனுப்ப வேண்டும். அதை நான் நிறைய குடும்பங்களில் நிறைய தம்பதிகளுக்கு சொல்லுவேன். இன்னைக்கு நீங்களாம் என்ன செய்யணும்? குறைந்தது 3 பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய குடும்பங்களில் ஒரு பிள்ளை தான். குறைந்தது 3 பிள்ளைகளாவது நீங்கள் என்ன செய்யணும்? பெற்றுக்கிடுங்க. கத்தோலிக்க குடும்பங்களில் கத்தோலிக்க தம்பதிகள் குறைந்தது 3 பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலும் திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு நான் ஒரு காரியத்தை சொல்கிறது உண்டு. ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சு 3 வருஷமா, 5 வருஷம், 7 வருஷமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? இன்னைக்கு ஆண்டவருடைய பெயரால் ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சு பல வருஷங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இன்னைக்கு ஆண்டவரிடத்துல எப்படியான ஒரு வேண்டுதலை வைங்க. ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க, அந்த குழந்தையை நான் உங்களுக்கே தர்றேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நிச்சயமாக அடுத்த வருடமே நமது அன்னையின் அருளினால் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான குழந்தையினை கொடுப்பார். இந்த பழைய ஏற்பாட்டில் அப்படியான ஒரு நபர் ஜெபித்தார். யாரு? அண்ணா. அப்படித்தானே? அண்ணா ஆண்டவரிடத்தில் அதை தான் கேட்ட, ஆண்டவர் எனக்கு குழந்தையை தாங்க, அந்த குழந்தையை நான் திரும்ப உங்களுக்கே கொடுத்துட்றேன். ஆண்டவர் பாருங்க, அண்ணாவின் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார். அண்ணாவுக்கு ஆண்டவர் சாமுவேல் என்ற அற்புதமான ஒரு குழந்தையை கொடுக்கிறார். அப்ப திருமணம் முடித்த பல வருடங்களாக குழந்தை இல்லையா? அங்கங்க அலையிறீங்க, அந்தந்த ஹாஸ்பிட்டல் போகாத இடம் கிடையாது, மந்திரிக்காத இடம் கிடையாது. ஏன் அங்கங்க அலையணும்?
இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒரு ஒப்புதல் வைங்க, ஒரு விண்ணப்பம் வைங்க, ஒரு வேண்டுதலை வைங்க. ஆண்டவரே, என் வயிற்றுல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க, அது ஆணோ பெண்ணோ அதை திரும்ப உமக்கே கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் அற்புதமான ஆண் குழந்தையை கொடுப்பார். நிச்சயமாக அற்புதமான ஆண் குழந்தை ஆண்டவர் கொடுப்பார். நீங்கள் ஆண்டவருக்காக கொடுக்கின்ற பொழுது அவர் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். அடுத்து அன்னாவின் வாழ்க்கையை நீங்க வந்து தொடர்ந்து வாசித்தீங்க அப்படின்னா, அவள் மலடி என்று அழைக்கப்பட்டாள். அப்ப அற்புதமான குழந்தையினை அவள் ஆண்டவருக்கு திரும்ப கொடுக்கிறாள். திரும்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? இன்னும் ஆண்டவர் அதிகமாய் 5 குழந்தைகளை கொடுக்கிறார். மலடி என்று சொல்லப்பட்ட ஒரு நபருக்கு ஆண்டவர் இன்னும் அதிகமாய் 5 பிள்ளைகளை கொடுக்கிறார். 3 ஆண்கள் 2 பெண்கள் என்று சாமுவேலை தவிர்த்து இன்னும் அதிகமான 5 குழந்தைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன அற்புதம் பாருங்க. அதே போல வரக்கூடிய நாட்கள்ல உங்களது குடும்பங்கள் அழைக்கப்பட்ட நபர்களுக்காக, குருக்களுக்காக நீங்கள் அதிகமாய் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நீங்க ஒரு குருவானவருக்கு எது கொடுத்தாலும் எது செஞ்சாலும் அது நிச்சயமா வீண் போகாது, அது நிச்சயமா வீண் போகாது. ஆகவே வரக்கூடிய நாட்களில் நம்முடைய சமூகம், நம்முடைய குடும்பம் ஒரு குருவானவரை மதிக்கக்கூடிய குடும்பமாக, ஒரு குருவானவருக்காக ஜெபிக்கக்கூடிய குடும்பமாக, குருவானவருக்கு அனைத்து வழிகளிலும் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய குடும்பமாக, நபர்களாக மாறுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படியாக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.